அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரையும் Tales of Quran YouTube சேனலுக்கு நான் வரவேற்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த சேனலின் மூலமாக நபிமார்கள் மற்றும் சஹாபாக்களினுடைய வரலாற்றை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் அனிமேஷன் வடிவத்தில். இன்னைக்கான வீடியோவில் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட முதல் மனிதனான ஆதம் அலைஹி வஸல்லமை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பிரபஞ்சத்தையும் சூரியன், சந்திரன், பூமியை படைத்ததற்கு பின்பு அல்லாஹ் ஒரு மனிதனை உருவாக்கணும்னு நினைப்பான். அதனால் அல்லாஹ் மலக்குகளை பூமிக்கு அனுப்பி பல்வேறு விதமான களிமண்களை எடுத்துட்டு வர சொல்லுவான். அதை வைத்து முதல் மனிதனான ஆதம் அலைஹி வஸல்லமை உருவாக்குவான். அல்லாஹுவினுடைய இந்த புதிய படைப்பை பார்த்து மலக்குகளும் ஷைத்தானும் ரொம்பவே ஆச்சரியப்படுவாங்க. அல்லாஹ் ஆதம் அலைஹி வஸல்லமிற்கு 40 ஆண்டுகள் உயிர் கொடுக்காமல் தான் வைத்திருப்பான்.
பின்பு அல்லாஹ் ஆதம் அலைஹி வஸல்லமிற்கு உயிர் கொடுப்பான்.
ஆதம் அலைஹி வஸல்லமிற்கு உயிர் வந்ததற்கு பின்பு தன்னுடைய கண்களால் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பழங்களை பார்ப்பாங்க. தனக்கு பசித்த காரணத்தினால் ஆதம் அலைஹி வஸல்லம் அந்த பழங்களை அடைவதற்காக குதிக்கும் பொழுது கீழே விழுந்துருவாங்க.
இது எதனால் நடக்கும்னா அல்லாஹ் கொடுத்த ரூஹ்
ஆதம் அலைஹி வஸல்லம் உடைய கால்களை வந்தடைவதற்கு முன்பாகவே ஆதம் அலைஹி வஸல்லம் குதித்த காரணத்தினால்தான். மலக்குகளையும் ஷைத்தானையும் அல்லாஹ் ஆதம் அலைஹி வஸல்லமிற்கு மரியாதை செலுத்துவதற்காக சஜிதா செய்ய சொல்லுவான். அதை கேட்டு மலக்குகள் ஆதம் அலைஹி வஸல்லமிற்கு சஜிதா செய்வாங்க. ஆனால் ஷைத்தான் மட்டும் சஜிதா செய்யாமல் இருப்பான்.
நான் நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டவன். ஆனால் இந்த மனிதன் தட்டினால் சப்தம் வரக்கூடிய களிமண்ணிலிருந்து படைக்கப்பட்டவன்.
கீழ்ப்படியாமலும் அல்லாஹுவோடு விவாதம் செய்த காரணத்தினால் அல்லாஹ் ஷைத்தானை மறுமை நாள் வரை சபிச்சிருவான். கண்டிப்பாக அல்லாஹ் நம்மளை நரகத்திற்கு செல்லும்படி செய்வான்னு உணர்ந்த ஷைத்தான் மறுமை நாள் வரை தனக்கு அவகாசம் வேணும்னு கேட்பான். நிச்சயமாக ஆதமுடைய சந்ததிகளை வழிகெடுப்பேன்னு சொல்லுவான். அதற்கு அல்லாஹ் மன தூய்மையுடைய என்னுடைய அடியார்களை உன்னால் வழிகெடுக்க முடியாதுன்னு சொல்லுவான். ஷைத்தானை சொர்க்கத்திலிருந்தும் வெளியேற்றிடுவான்.
எதற்காக ஷைத்தான் மனிதர்களை வழிகெடுக்கணும்னு நினைப்பான்னா, ஆதம் அலைஹி வஸல்லம் ஒரு மனிதன். அந்த மனிதனுக்கு சஜிதா செய்யாத காரணத்தினால்தான் அல்லாஹ் நம்மளை சபித்தான்னு கோபப்பட்டுதான் மனிதர்களை எல்லாம் வழிகெடுத்து தன்னோடு நரகத்திற்கு கூட்டிட்டு போகணும்னு நினைப்பான். ஷைத்தானினுடைய சொல்லை கேட்டு பாவம் செய்யக்கூடிய மனிதர்களையும் ஜின்களையும் கொண்டு நரகத்தை நிரப்புவேன்னோ, யாரெல்லாம் அல்லாஹுவை ஈமான் கொண்டு நல்ல காரியங்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்றும் அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டிருப்பான். தன்னால் படைக்கப்பட்ட அனைத்து படைப்புகளினுடைய பெயர்களையும் அல்லாஹ் ஆதம் அலைஹி வஸல்லமிற்கு கற்றுக் கொடுப்பான். ஒரு மரத்திலுள்ள பழங்களை தவிர்த்து அனைத்து மரங்களிலிருந்தும் பழங்களை சாப்பிடுவதற்கு அல்லாஹ் ஆதம் அலைஹி வஸல்லமை அனுமதித்திருப்பான். அல்லாஹ் அனுமதித்த பழங்களை எல்லாம் சாப்பிட்டு ஆதம் அலைஹி வஸல்லம் சந்தோஷமாக சொர்க்கத்தில் வாழ்ந்து வந்தாங்க. சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய விலங்குகளும் ஆதம் அலைஹி வஸல்லமும் நண்பர்களாக இருந்த காரணத்தினால் ஆதம் அலைஹி வஸல்லம் அதிகமான நேரம் அந்த விலங்குகளோடு தான் நேரத்தை கழிப்பாங்க. ஆனால் வருடங்கள் ஆக ஆக ஆதம் அலைஹி வஸல்லம் தனிமையை உணர ஆரம்பிப்பாங்க. அவர்களினுடைய இந்த தனிமையை போக்குவதற்காக அல்லாஹ் ஹவ்வாவை உருவாக்குவான். ஒரு நாள் ஆதம் அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் தூங்கணும்னு நினைப்பாங்க. அந்த தூக்கத்தில் இருந்து எழுந்தவுடன் பக்கத்தில் ஹவ்வா இருப்பதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுவாங்க. ஆதம் அலைஹி வஸல்லம் ஹவ்வாவிடம்,
நீ யாரு?
நான் ஒரு பொண்ணு.
எதற்காக நீ படைக்கப்பட்டிருக்கிறாய்?
என்னிடமிருந்து நீங்கள் அமைதி அடைவதற்காக.
ஆதம் அலைஹி வஸல்லமும் ஹவ்வாவும் சந்தோஷமாக சொர்க்கத்தில் வாழ்ந்து வந்தாங்க. ஷைத்தான் பகிரங்கமான எதிரி என்றும் உங்கள் இருவரையும் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்ற முயற்சி செய்கிறான்னும் அல்லாஹ் இருவரையும் எச்சரிக்கை செய்திருந்தான். அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நினைவில் வைத்து அல்லாஹ் தடுத்த மரத்திலிருந்து பழங்களை சாப்பிடாமல் இருப்பாங்க. ஆனால் வருடங்கள் ஆக ஆக ஆதம் அலைஹி வஸல்லமும் ஒரு மனிதன்தான். மனிதனுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய மறதி ஆதம் அலைஹி வஸல்லமிற்கும் இருந்தது. அதை பயன்படுத்தி ஷைத்தான் இருவர் மனதிலும் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி அல்லாஹ் தடுத்த மரத்திலிருந்து பழங்களை சாப்பிட வச்சிருவான். அதன் காரணமாக கவலையையும் கஷ்டத்தையும் உணர ஆரம்பிப்பாங்க. தங்களினுடைய உடல் உறுப்புக்கள் வெளியில் தெரிய ஆரம்பிச்சதினால் சொர்க்கத்தினுடைய இலைகளை பயன்படுத்தி மூடிக்கொள்வாங்க.
தாங்கள் செய்த தவறுக்கு அல்லாஹ் கண்டிப்பாக தண்டிப்பான்னு இரண்டு பேரும் ரொம்பவே பயப்படுவாங்க. அல்லாஹுவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்ததும் அல்லாஹ் ரொம்பவே கோபப்படுவான். இரண்டு பேரையும் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றிடுவான். ஆதம் அலைஹி வஸல்லமும் ஹவ்வாவும் தாங்கள் செய்த தவறை நினைத்து வருந்தி அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு கேட்பாங்க. அல்லாஹுவும் அவர்கள் செய்த தவறை மன்னிச்சிருவான். ஆதம் அலைஹி வஸல்லமிற்கு தெரியும், கண்டிப்பாக இந்த உலக வாழ்க்கை சுலபமாக இருக்காதுன்னு. சொர்க்கத்தில் அவர்களுக்கு கிடைத்த அருட்கொடைகள் பூமியில் அவர்களுக்கு கிடைக்காததால் தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிறதற்காக ஆதம் அலைஹி வஸல்லம் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருந்தது. சில வருடங்களுக்கு பிறகு ஹவ்வா ஒரு ஆண் ஒரு பெண் என இரட்டை குழந்தைகளை பெறுவாங்க. அந்த ஆண் குழந்தையுடைய பெயர் காபில். அதே போல சில நாட்களுக்கு பிறகு ஒரு ஆண் ஒரு பெண் என இரட்டை குழந்தைகளை பெறுவாங்க. அந்த ஆண் குழந்தையுடைய பெயர் ஹாபில். காபிலும் ஹாபிலும் பருவ வயதை அடைந்தார்கள். காபில் விவசாயம் செய்து பயிர்களை வளர்த்து வந்தான். ஹாபில் ஆடுகளை வளர்த்து வந்தான். பருவ வயதை அடைந்த காபில் மற்றும் ஹாபிலுக்கும் திருமணம் செய்து வைக்கணும்னு ஆதம் அலைஹி வஸல்லம் முடிவெடுப்பாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் அவர்களுடைய குழந்தைகளை தவிர்த்து வேறு பெண்கள் இல்லாத காரணத்தினால் காபிலினுடைய சொந்த சகோதரியை ஹாபிலும் ஹாபிலினுடைய சொந்த சகோதரியை காபிலுக்கும் திருமணம் செய்து வைக்கணும்னு அல்லாஹ் ஆதம் அலைஹி வஸல்லமிற்கு தெரிவிப்பான். ஆனால் இந்த முடிவு காபிலுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. ஏன்னா காபிலினுடைய சொந்த சகோதரி ஹாபிலினுடைய சொந்த சகோதரியை விட அழகாக இருப்பதால் காபில் தன்னுடைய சொந்த சகோதரியை திருமணம் செய்யணும்னு நினைப்பான். அல்லாஹுடைய கட்டளையை ஏற்க மறுப்பான். தன்னுடைய குடும்பத்தினர்கள் சந்தோஷமாக இருப்பதற்காக ஆதம் அலைஹி வஸல்லம் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வேண்டுமென்று அல்லாஹுவிடம் உதவி கேட்பாங்க. அல்லாஹ் இரண்டு பேரும் தனக்காக ஏதேனும் ஒன்றை தியாகம் செய்ய வேண்டும். அதில் யாருடைய தியாகம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ அவர்கள்தான் காபிலினுடைய சொந்த சகோதரியை திருமணம் செய்ய வேண்டும்னு சொல்லுவான். காபில் அழுகி போன பழங்களையும் கெட்ட தானியங்களையும் அல்லாஹுவுக்காக தியாகம் செய்வான். ஆனால் ஹாபில் தன்னிடம் உள்ள சிறந்த ஆட்டை அல்லாஹுவுக்காக தியாகம் செய்வான். அல்லாஹ் ஹாபிலினுடைய தியாகத்தை ஏற்றுக்கொள்வான். அதனால் காபிலினுடைய சொந்த சகோதரி ஹாபிலை தான் திருமணம் செய்யணும்னு முடிவாகும். அதனால் காபில் ரொம்பவே கோபப்படுவான். ஹாபிலை கொல்லணும்னு நினைப்பான்.
ஒரு நாள் ஹாபில் வீட்டிற்கு வருவதற்கு ரொம்ப நேரம் ஆனதால் ஆதம் அலைஹி வஸல்லம் கவலைப்பட்டு காபிலிடம் ஹாபிலை தேடுமாறு வலியுறுத்துவாங்க. காபிலும் அதை ஏற்று ஹாபிலை தேடி கிளம்புவான். கடைசியில் ஹாபிலை கண்டுபிடித்தாலும் காபில் ஹாபில் மேல் கோபமாகத்தான் இருப்பான். காபில் ஹாபிலிடம்,
நீ செய்த தியாகத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். ஆனால் நான் செய்த தியாகத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அதற்கு ஹாபில், அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களினுடைய தியாகத்தை அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான். ஹாபிலினுடைய இந்த பதிலை கேட்டு காபிலுக்கு ரொம்பவே கோபம் வரும். அதனால் அருகில் இருந்த கல்லை வைத்து தாக்கி ஹாபிலை கொல்லணும்னு நினைப்பான். அதை பார்த்த ஹாபில் காபிலை விட வலிமை வாய்ந்தவனாக இருந்தும், நீ என்னை கொல்வதற்காக உன் கைகளை நீட்டினாலும் நான் உன்னை தாக்குவதற்காக ஒருபோதும் என் கைகளை நீட்ட மாட்டேன். நான் அல்லாஹுவுக்கு அஞ்சக்கூடியவன். ஹாபிலினுடைய இந்த பதிலும் காபிலினுடைய கோபத்தை அதிகப்படுத்தின காரணத்தால் காபில் அந்த கல்லை வைத்து தாக்கி அந்த நேரத்திலேயே ஹாபிலை கொன்னுருவான். ஹாபில் மரணித்ததை காபில் உணர ஆரம்பிக்கும் பொழுது ரொம்பவே பயப்படுவான். இந்த விஷயம் தன்னுடைய தந்தைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பான். அதனால் ஹாபிலினுடைய உடலை மறைப்பதற்காக அந்த உடலை எடுத்துக்கொண்டு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அலைந்து கொண்டே இருப்பான். கடைசியாக ஒரு இடத்தில் வானில் இரண்டு காகங்கள் சண்டையிட்டுக் கொண்டிருப்பதை காபில் பார்ப்பான். அதில் ஒரு காகம் மரணித்து பூமியில் விழுந்தவுடன் அறிவாளியான இன்னொரு காகம் பூமியில் பள்ளத்தை தோண்டி அந்த காகத்தை புதைப்பதை காபில் பார்ப்பான். அதன் மூலமாக காபிலுக்கு ஹாபிலினுடைய உடலை மறைப்பதற்கான ஒரு வழி கிடைக்கும். அதனால் காபில் பூமியில் பள்ளத்தை தோண்டி ஹாபிலினுடைய உடலை புதைப்பான். இதுதான் பூமியில் முதலில் நடந்த ஒரு மனிதனுடைய மரணமும் அவனை புதைத்ததற்கான முதல் நிகழ்வும். இந்த நிகழ்வு காபிலுக்கு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தும். ரொம்ப நேரம் ஆகியும் ஹாபிலை பார்க்காத காரணத்தால் ஆதம் அலைஹி வஸல்லம் தானே ஹாபிலை தேடி கிளம்புவாங்க. வர்ற வழியில் காபிலிடம் ஹாபிலை பற்றி விசாரிப்பாங்க. அதற்கு காபில்,
நான் ஒன்னும் ஹாபிலினுடைய பாதுகாவலன் கிடையாது.
அதற்கு பிறகு ஆதம் அலைஹி வஸல்லமிற்கு தன்னுடைய மகன் இறந்த செய்தி தெரிய வரும். தன்னுடைய ஒரு மகனான ஹாபில் மரணித்ததை நினைத்தும் இன்னொரு பையனான காபில் ஷைத்தானினுடைய வலையில் சிக்கி இருப்பதை நினைத்தும் ஆதம் அலைஹி வஸல்லம் ரொம்பவே கவலைப்படுவாங்க. தன்னுடைய மற்ற குழந்தைகளிடம் ஷைத்தானினுடைய தீங்கை பற்றியும் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளுக்கு ஒருபோதும் மாறு செய்யக்கூடாதுன்னு எச்சரிக்கை செய்வாங்க. பல வருடங்களுக்கு பிறகு ஆதம் அலைஹி வஸல்லமிற்கு அதிகமான குழந்தைகள் உருவாகும். அந்த குழந்தைகள் உலகம் முழுவதும் பரவ ஆரம்பிப்பாங்க. அதே நேரம் ஆதம் அலைஹி வஸல்லமிற்கும் ரொம்பவே வயதாகி இருக்கும். தன்னுடைய மரணம் நெருங்குவதை உணர்ந்த ஆதம் அலைஹி வஸல்லம் தன்னுடைய பிள்ளைகளிடம், கண்டிப்பாக அல்லாஹ் மனிதர்களை தனியாக இந்த பூமிக்கு அனுப்பவில்லை, அவர்களை வழிநடத்துவதற்காக நபிமார்களை அனுப்புவான். அந்த நபிமார்கள் பெயராலும் குலத்தாலும் வேறுபடலாம். ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி ஒன்றுதான். அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். தன்னுடைய உயிரை எடுப்பதற்காக மலக்குகள் வந்திருப்பதை உணர்ந்த ஆதம் அலைஹி வஸல்லம் அமைதியாக சிரித்துக்கொண்டு மரணித்து விடுவார்கள்.
அல்ஹம்துலில்லா, இதோடு ஆதம் அலைஹி வஸல்லம் உடைய வரலாறு முடிவடைகிறது. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்திருந்தால் நான் கேட்க போற கேள்விக்கு கண்டிப்பாக பதிலளிக்க முடியும். அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட முதல் நபி யார்? Option A Habil, option B Adam அலைஹி வஸல்லம், ஆப்ஷன் சி இத்ரீஸ் அலைஹி வஸல்லம், ஆப்ஷன் டி காபில். ஆப்ஷன் பி ஆதம் அலைஹி வஸல்லம். அடுத்த கேள்வி, மலக்குகளும் ஷைத்தானும் ஆதம் அலைஹி வஸல்லமிற்கு சஜிதா செய்தார்கள். இது சரியா தவறா? தவறு. ஷைத்தான் ஆதம் அலைஹி வஸல்லமிற்கு சஜிதா செய்ய மாட்டான். இந்த உலகில் நடந்த முதல் கொலை எது? இதற்கான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் எழுத்துக்களினுடைய வடிவத்தை முதலில் கண்டுபிடித்த இத்ரீஸ் அலைஹி வஸல்லமை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.